கேரளாவில் சிறையில் இருந்து வெளியே வந்த நபர் தனது குடும்பம் பிரிய காரணமாக இருந்த பக்கத்து வீட்டு தாய் மகனை வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து வீடியோ தொகுப்பை பார்க்கலாம். kerala மாநிலம் பாலக்காடு மாவட்டம் நெம்மாரா போத்துண்டி திருத்தம்பாடம் பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமி. இவரது மகன் சுதாகரன் திருப்பூரில் கார் டிரைவராக பணிபுரிந்து வந்தார். சுதாகரனின் மனைவி சுஜிதாவை கடந்த 2019ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த செந்தாமரை என்பவர் துடிக்க துடிக்க கொலை செய்தார். அக்குற்றத்திற்காக செந்தாமரை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் 5 வருட பகையுடன் கடந்த 27ஆம் தேதி ஜாமீனில் வெளியே வந்த செந்தாமரை நேராக தாய் லட்சுமி, சுதாகரன் ஆகியோரின் வீட்டிற்கு சென்று இருவரையும் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றார். பச்சோதாபம் பார்க்காமல் தாய் மகன் என இருவரை கொலை செய்த செந்தாமரை போத்துண்டி வனத்தினுள் தப்பிச் சென்று விட்டதாக கூறப்பட்டது. அதேபோல் மலையின் உச்சியிலிருந்து கொண்டு இறந்தவர்களின் உடலை உறவினர்கள் எடுத்துச் செல்வது, போலீசார் தன்னை வலைவீசி தேடுவது உள்ளிட்டவற்றை கண்காணித்து வந்துள்ளார் என கூறப்படுகிறது. இந்நிலையில் பசி எடுத்ததால் நேற்று முன்தினம் இரவு சாப்பிடுவதற்காக வீட்டிற்கு வந்த செந்தாமரையை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் செந்தாமரையின் மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்றதற்கு சுதாகரனின் குடும்பம்தான் காரணம் என்று அவர் நினைத்து பல ஆண்டுகளாக பகையை வளர்த்து வந்தார் என தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேரை கரம் வைத்து கொலை செய்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு செந்தாமரையை போலீசார் கைது செய்த நிலையில் அவர் ஆலத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை பிப்ரவரி 12ஆம் தேதி வரை காவலில் வைத்து விசாரிக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் செந்தாமரை இனி தப்பினாலோ வெளியே வந்தாலோ மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்துவார் என அவரது ஊர் மக்கள் ஐயம் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.